ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விபரீத ராஜயோகம் ராகுவும் சுக்கிரனும் சேருவதால் ஒவ்வொரு மகர ராசி நேயர்களுக்கும் ஏற்பட போகக்கூடிய நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், உங்களுக்கு தெம்பும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய வீடியோ மட்டும் இல்லைங்க, உண்மை அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு மகர ராசி நேயர்களும் இந்த வீடியோ எவ்வளோ தூரம் பயம் போகுதுன்னு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய சந்தேகம் வரும். பாசிட்டிவான நேரத்தை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பரிகாரங்கள் செஞ்சாலும் சரி, என்ன கோவில்கள் போனாலும் சரி, ஒரு நல்ல நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்போ தான் நீங்கள் முன்னேறணும்னு நினச்சாலும் சரி, நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சாலும் சரி, வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு மகர ராசி நேயர்களும் இந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி என்ன நினைப்பாங்க, இந்த மாதம் என்ன நினைப்பாங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதம் உங்கள் சுப நிகழ்ச்சிகள், உங்கள் ஆசைகள், எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள் வெற்றி அடைய செய்ய வேண்டும். சூப்பரான ஒரு விஷயம் நடக்க போகுது. அதாவது உங்களுக்கு இவ்வளவு நாளாக ஏழாம் இடம் அன் என்கிற அந்த களத்திர ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் இருந்து கொ கொண்டுட்டு பிரச்சனை இருக்குது பாருங்கள். கண்கூடாவும் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு மகர ராசி நேயர்களும் எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்பேற்பட்ட பிரச்சனையை சந்தித்த நீங்கள் அந்த ரிலீஃப் ஆனதற்கு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மூச்சு விட்டு இருப்பீங்க. சுக்கிரன் போய் எங்கே உட்கிறாரு? மூன்றாம் வீட்டில் பலம் அடைகிறாரு, உச்சம் அடைகிறாரு. இந்த மாதிரி சுக்கிரன் உச்சம் அடையும் போது என்ன ஆகும் தெரியுமா? விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது ஏற்படும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பயனுள்ள தகவல் இருக்கும். ஏன் விபரீத ராஜ யோகம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்களுடைய ஒன்பதாம் வீட்டு அதிபதி பலம் பெற்றிருக்கிறாரு. அதனால எவ்வளவு பெரிய விஷயம் ஒரு சுக்கிரன் பலம் பெறக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வருடத்திற்கு ஒரு முறை இல்லை ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். கடந்த காலங்களில் ஒரு கடந்த ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு பார்க்கும்போது இது ஒரு மாதம் வந்திருக்கு. ஆனால் இந்த முறை வந்து தொடர்ச்சியாக வந்து தொண்ணூறு எண்பதிலிருந்து தொண்ணூறு நாள் இந்த இடத்துல இருக்க போகிறாரு. அப்போ இந்த தொண்ணூறு நாளுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான நேரம். ஒரு கோர்ட் கேஸ் இருந்தது அப்படின்னா அதை உடைச்சி அதை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம். திருமணம் வந்து ஆகலைன்னா இந்த நேரத்தில் பொண்ணு தேடி மாப்பிள்ளையை தேடி திருமணம் அப்படிங்கிற இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிக்கலாம். இது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் பிளான்ஸ் வந்து பிளான் பண்ணி பண்ணுங்கள். பணம் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து சரியாயிடும். நீண்ட நாள் ஒரு விஷயம் ஆசை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நடக்கவே இல்லை, நடக்கிறதுக்கான சிம்டம் வந்து கூட இல்லையே அப்படின்னு இருந்தவங்க கண்டிப்பாக இனிமேட்டு நடந்துடும். நீங்கள் நினைக்காத ரூபத்தில் ஒரு நல்லது நடக்குது, எதிர்பார்க்காத ரூபத்தில் ஒரு லாபம் கிடைக்குதுன்னா அது இந்த காலம்தான். இது வசந்த காலத்தை தாண்டி விபரீத ராஜயோக காலம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பண்பு உண்டு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு சுக்கிரனோட சேர்றாரு. அந்த சேர்க்கை சும்மா ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். இந்த ஸ்பீடு எவ்வளவு தூரத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உச்சம் தொடும் காலம் வந்துட்டு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் சந்திரனுடைய சுக்கிரன் ராகு மூணும் இணையும் போது, அதாவது நட்சத்திரம் சந்திரன் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி மீது செல்லும் போது விபரீத ராஜயோகத்தின் உச்சத்தை அனுபவிப்பீங்க. இதை அனுபவிக்கும் போது அப்பாடா நிம்மதியாக இருக்குது, கொஞ்ச நேரம் தூங்கினா போதும்னு போயிடாதீங்க. இதை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேற பாதையை நோக்கி பயணி பயணம் செய்யுங்க. இப்போ வீடியோக்குள்ளே நம்ம என்னென்ன விஷயங்கத்தையும் இன்னும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த இடத்துல பலம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலம் பொருந்திய சுக்கிரன் பலம் பொருந்திய ராகுவோட மோதுறாரு. அப்படி மோதும்போது அந்த இடத்துல உங்களுக்கு முயற்சி ஸ்தானம் வலுவடையுது. முயற்சி ஸ்தானம் வலுவடைகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனசில் இருந்த ஆசைகள் வெளியே வரும். ஒரு விஷயத்த செய்யலாமா வேணாமா இல்லையா அப்படின்னு நாள் பார்த்து செய்யலாமா இல்லை என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க பாருங்கள். ஒரு வீடு கட்டணும், இல்லை பிஸ்னஸ் தொடங்கலாமா, ஒரு இடத்த வித்துறலாமா, வீடு ஷிஃப்ட் பண்ணலாமா, ஜாப்பில் வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து வாங்கலாமா, நிறைய வந்து கொஷின்ஸ் வந்து மனசில் ஓடும். ஸ்கூல் மாற்றலாமா, வேலையில் வந்து பேப்பரு போட்டுடலாமா, ஏன் இன்னும் வந்து நம்மளுடைய மெனுவை வந்து மாற்றிடலாமா, டாக்டர்கிட்ட போய் ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணலாமா, இன்னும் ஒரு சில பேர் எல்லாம் நம்ம இந்த பிராணியை வளர்க்கலாமா, அதாவது நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு இன்னொரு ஷிஃப்ட் ஆகலாமா அப்படிங்கிற நிறைய கொஸ்டின் இருக்குது. அந்த கொஸ்டின் எல்லாத்துக்கும் ஒரு பதில் வேணும். கொஸ்டின்ஸுக்கு பதில் இல்லையா? யாருக்குமே கிடையாது. அந்த பதிலை நோக்கி நீங்கள் வந்துட்டு வாழக்கூடியவங்களுக்கு ஒரு உன்ன முன் உதாரணமான காலம் அப்படின்னா இதுதான். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும், இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்பேற்பட்ட நேரம் தான் இந்த நேரம். இந்த நேரத்தை நீங்கள் ஆசைப்பட்ட பொண்ணு யாராச்சும் இருந்தாங்க, பையன் இருந்தாங்க, லவ் பண்ணுறீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் போய் லவ்வை பற்றி சொல்லலாம். திருமணம் வந்து அவங்கள பண்ணலாம். திருமண வாழ்க்கையை நிறைவேற்றி கொள்ளலாம். பண தேவைகள் தாராளமாக வரும். கடன் நிவர்த்தி முடிவுக்கு வரும். படிப்பில் வாகை சூடுவீங்க, படிப்பில் வெற்றி பெறுவீங்க. விவசாயத்தில் மகசூல் அதிகரிக்கும். சொந்த வீடு நிலம் வாங்குவீங்க. யோகம் உண்டாகும். பெண்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். மனதில் நினைத்த இடங்களுக்கு ஆலய வழிபாட்டிற்கு உன்னதமான காலம். உங்களுடைய அரசாங்க போட்டி தேர்வுகள், உங்களுடைய தற்பண்புகள், அதே மாதிரி சொசைட்டியில் இருக்கிறவங்க பச்சை சைன் பண்ணக்கூடிய அனைவருக்கும் இது ஒரு மகிழ்ச்சி. கண்டிப்பாக இந்த ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் உங்களுக்கு பதவி மாற்றம், தொழில் மாற்றம், முன்னேற்றம், பதவி உயர்வு, இடமாறுதல் நூறு சதவீதம் ஏற்படும். அதே மாதிரி வெளிநாட்டில் செல்லணும்னு விருப்பப்படுறவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு ராஜயோகம், நாட்டில் சொர்க்கத்தை உண்டாக்கும் அளவுக்கு மனசில் திடகாத்திரமான நம்பிக்கை இல்லாமல் பயந்து வாழ்கிறவங்களுக்கு தைரியம் ஏற்படுங்க. எதிரிகளோட பலம் குறையும். உங்களுடைய ஏணியான உங்கள் வாழ்க்கை வந்து உணரப்படுவீங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்கிறேங்க, தந்தை தாய் மகன் ஒற்றுமை அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுடைய புத்தி கூர்மையாகும், ஞானம் பிறக்கும். ஒரு விஷயத்தை எப்போ எப்படி செய்யணும் அப்படிங்கக்கூடிய எது நமக்கு நல்லது கெட்டது அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சிக்கக்கூடியது. வரவேண்டிய பணம் வந்து சேரும், கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கும். நீண்ட நாட்களாக விட்டு உதறிய சொந்தங்கள் ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் உருவாகும். நாள்பட்ட எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். விடிவு காலம் பிறந்து விட்டு விட்டதுங்க. இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டது எல்லாம் வந்து மாறி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் வெளிச்சம் பிரகாசமாக வந்துவிட்டது என்பதை சூரிய பகவானை உணர்த்துவார். இந்த காலம் உங்களுக்கு மகிழ்ச்சி மட்டும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மகிழ்ச்சி வெற்றியை தேடித்தரும். அது மட்டும் இல்லாமல் கவலைப்படாமல் இருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உன்னதமான காலம், உங்கள் உயர்வுக்கான காலம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் முதல் தொட்டது தொடங்குங்க. தீர்க்கமாக வந்து நீங்கள் வந்து நான் முடிவெடுத்து ஸ்பீடாக நடந்து ஒவ்வொரு மகர ராசி நேயர்களுக்கும் சொல்வது போல நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம் இது. ஜெயிக்கக்கூடிய காலம் எல்லாமே நம்ம வந்து தானாக நடந்துரும் அப்படின்லாம் நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா எதுவுமே நடக்காது. இந்த காலகட்டத்தில் எல்லா முயற்சிகளையும் நீங்கள் எடுக்கணும். நீங்கள் செயல்படுத்தப்படுத்த அது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும் அப்படின்னா அந்த காலம் உங்களுக்கு சாதகமாக மாறும். வெற்றிகள் உங்கள் கைக்கு தேடி, நீங்கள் வெற்றியை தேடி போனீங்கன்னா அந்த வெற்றி வந்து உங்கள் கைகளில் வந்து உட்காரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்து விட்டது. முயற்சிகள் முழுசாக எடுங்க. இத்தனை நாள் முயற்சி எடுத்திருப்பீங்க, ஆனால் இனி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனைக்குமே வெற்றி மட்டும்தான் நிச்சயம் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.